ஆயிரம் கண்ணுடையாள் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாட்டர்டே, குரோதி மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி சனி டிசம்பர் தேய்பிறை பிரதோஷம். நட்சத்திரம் இன்று இரவு பத்து ஐம்பத்தி நாலு வரை அனுஷம், பின்பு கேட்டை. திதி இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஒரு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. யோகம் சித்தயோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் ரேவதி அஸ்வினி. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஒம்போதரை டு பத்தரை. ராகு காலம் ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஒன்றரை டு மூணு, குளிகை ஆறு டு ஏழரை, சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் மேன்மை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நட்பு, கடகம் போட்டி, சிம்மம் சுகம். உங்கள் பொன்னான கைகளால் எங்களுடைய உழைப்புக்கு கருணை காட்டி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். கன்னி தனம், துலா.